பனியாதியானாநமிதோ நானுணி மந்த நான பாஜி ரமணி தாதபால நாவே நீ பணி குள்ள பார்ப்பணி தாத பாலா நாவே பாஜு മണിതാദേ തൊണ്ട് വേറും അളവാ കൊണ്ടോ നാൻ യുവാൻ കുളമോ തിയമണിതാദമാവേ ண்டு நாயேதுண்டு மனிததா பாலமு நேயமு கிழ பல மூத்தியொடலே துண்டே துண்டமா நம்ம டொடல் மூத்திய பிள்ளை கூட நே सुंद लड़े झंड मणि दादा नवे सुंदलियम मूर्तीअ सुणी बि कुड़े ना कामाय

ನಾ ಜನಗೆ ನೋತಿಯ ಮನದ ನಾವೆ ಗುಲ್ಲೇಮೇ ಬೈಲು ಎಲ್ಲ ತಾಜ

मेले आगा दाना धेमो माम तेल चवणी दादा माम तेल

மணியல்லதா தா தேரே மணம் கலைய விட வல்லாம் மணிய பத்தி கல்லாத தாதாரு மனம் பத்தி விடலிய வல்லம் மணிய குருபல்லாத i रे मनमय गुडमाला बोता மணக்காக காலே மணிதா தாத்திய திரு மணம் வடி விர மிட்டதா தே பாவா ஜலையேரு தந்து போட்ட